முழக்கட்டான் சேனை ரெண்டு மாதமாக தலைக்குத்து புரடி கடுப்பு. இந்த கால் வ- இடது கால் கொஞ்சம் இழுத்து நடக்கிறது.
ம் ரெண்டு மாசமா பிடிக்க வேணாம். இயேசுவின் நாமத்தில். தலை குத்தா லீவ் now. அடுத்தது
புடரி கடுப்பு.
in Jesus name,
கழுத்தெல்லாம் கடுப்பு, இந்த கையெல்லாம்
in Jesus name I command you to come out now. இயேசுவின் நாமத்தில் நீ இருப்பதில்லை. இயேசுவின் நாமத்திலே உன் அதிகாரத்தை முறிக்கிறேன். உன்னை நான் வெளியே எடுக்கிறேன். எல்லா கட்டுகளையும் அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. I speak healing now. பாருங்க, தலையில கடுப்பு இருக்காண்டு. ஆ தலையில தானே சொன்னீங்க, புரடி வேற. தலையில நோய் இல்லை, போயிட்டு புரடியில லீவ். பாருங்க இப்ப இருக்காண்டு போயிட்டு. கையை பாருங்க, கை நீங்க சொன்னீங்க இடது கை போயிட்டு.
நெஞ்சு வயிறெல்லாம் சரியான
பிறகு நெஞ்சு வயிறெல்லாம் இயேசுவின் நாமத்திலே leave. In Jesus name leave. பாருங்க இப்ப நோதாண்டு நெஞ்சு மூச்செடுத்து பாருங்க, நல்லா மூச்செடுங்க, பயப்பட வேணாம்.
சாப்பிட்டா தொண்டையெல்லாம் பொத்துது.
சரி, இப்ப பாருங்க நோதாண்டு. நோ தெரியல, நோ தெரியல.
இந்த காலும் சரியான கடுப்பு.
கால் கடுக்குதா? எவிடத்தை கடுக்குது? சேர்.
இப்படியே.
இயேசுவின் நாமத்திலே இந்த கடுப்பை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இப்பொழுதே ஆண்டவரை இவ்வளவு சுகத்தை கொடுத்த நீர், இப்பொழுது இதுக்கும் சுகம் கொடுக்க நீர் வல்லவர். உன் நுகத்தை நான் முறிக்கிறேன், விடுதலை கட்டளையிடுகிறேன். Leave now in Jesus name. பாருங்க, நடங்க, எழும்புங்க, நடங்க, கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் நடங்க. இப்ப பயம் இல்லாம நடந்து பார்க்கணும், நோய் இருக்காது. வாங்கம்மா, இன்னும் அங்க போயிட்டு நடந்து வாங்க. நடக்க நடக்க விடுதலை உண்டாகும் இயேசுவின் நாமத்தில். வாங்கம்மா, வாங்க. எப்படி இருக்கு கால் இப்ப? லேசா இருக்கா? லேசா இருக்கு. முதல்ல நோகும்னு சொன்னீங்க, இப்ப நோகல, நோ போயிட்டு. இயேசு நல்லவரா இல்லையா? அவர்ல நம்பிக்கையா இருங்க. சரி.